நாங்கெல்லாம் ரசிகர்களாவே அவரை தொடர்ந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க வீட்டில் அவரோட செல்லமா வளர்ந்துக்கிட்டே ஒரு ரசிகனாகவும் ரசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஃபேன் பாய் மூமெண்ட் அப்பா கூட.
இல்லை, ஆக்சுவலி நான் வந்து அஹ், சின்ன வயசில் வந்து அப்பா சாங் அவ்வளோ நான் கேட்க மாட்டேன். ஒளிமொழியில் போடுவாங்க, அப்போது வந்து பார்க்குறதோட தான் சரி. அஹ், ஒரு நாளைக்கு வந்து ஸ்- அஹ், ஏதோ ஒரு கம்பெனியோட ப்ரைவேட் ஆல்பம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சைன் பண்ணேன். சரி, இது நாள் வரையும் அப்பா பண்ணதை கொஞ்சம் நம்ம ரிசர்ச் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு ஒரு சாங்காக எடுத்து போட்டு கேட்டு நான் அந்த ஆல்பம் பண்ணுறதை மறந்துட்டு இதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்காக இருந்தது. அப்போ தான் அப்பா கிட்ட போய் நிறைய கேட்டேன், இதெல்லாம் எப்படி ரெக்கார்ட் பண்ணீங்க, எப்படி இது எப்படி பண்ணீங்க, அப்படி பண்ணீங்க. ஸோ I think அந்த இந்த சாங் இது ஒரு நிலா காலம், அந்த சாங், அந்த க்ரூவு, இதெல்லாம் எப்படி எப்படி அந்த டைமில் நீங்கள் ஜாம் பண்ணீங்களா, இல்லை நீங்கள் நோட்ஸ் கொடுத்தீங்களா, இல்லை எப்படி இது ஒர்க் ஆச்சு அப்படி இப்படின்லாம் நிறையா கேள்வி கேட்டு, யா, ஸோ அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் ஆக்சுவலி அது.
சூப்பர். ஸோ ரசிகராக அப்போ நீங்கள் உருவாகி அதுக்கப்புறம் நிறைய கேட்டேன். நீங்கள் நீங்கள் ஒரு இசையமைப்பாளராக உருவாகிறதுக்கு அப்பா கொடுத்த ஏதாவது ரொம்ப முக்கியமான டிப், இதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன், அப்படியே வச்சிருக்கேன் அதை.
யா, ஒன்றும் இல்லை, ஒரே வேர்டு தான். ஒ- எ- எ- அதை நீ கம்போஸ் பண்ணுறத அன்போட லவ்வோட நீ கன் கம்போஸ் பண்ண, அது மக்கள்கிட்ட போய் சேரும். Okay,
நிச்சயமா இந்த ஸ்டார்ட் ஒரு மிகப்பெரிய ஸ்டார்ட்டா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேருடைய லைஃப் சேஞ்சிங் ஸ்டார்ட்டா இந்த மேடை மாறுறதுக்கு உங்களுடைய பிளெஸிங்ஸ் கண்டிப்பா தேவை.
thank you thank you
so நீங்க உங்களுடைய அரியணையில் அமர்ந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கான.
Okay sir, thank you.
Watch it only on B S Value.